நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். ஜேசிபி இயந்திரம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜேசிபி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. கேஏ நம்பர், இன்ஜின் கிர்லோஸ்கர் இன்ஜினுங்க. ஓனர் இரண்டு ஓனர். இன்ஜின் கீர் கிரவுண்ட் நல்ல கண்டிஷனில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. பின் புஷ் ஃபுல் கண்டிஷனில் தாங்க இருக்குது. டயர் ஒரிஜினல் டயருங்க. எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்திருக்கும். எல்லா சர்வீஸுமே வந்து முடிச்சுட்டாங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்க. நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே.